அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, சவூதி அரசின் வசாரத்துல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ் உம்ராவுடைய அமைச்சகத்தின் கீழ் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள உலக அரங்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஹஜ் உம்ரா ஏற்பாட்டாளர்களுடைய சங்கமம். உலகத்தின் அத்தனை பகுதிகளிலிருந்தும் இங்கே வந்து எல்லோரும் ஒருவருக்கொருவர் சந்தித்து கொண்டோம். இங்கு அவரவர்களுடைய பயண ஏற்பாடுகள் சம்பந்தமாக அரசிடமிருந்து கேட்கக்கூடிய அந்த தகவல்களுக்கும் அதேபோன்று அரசில் பதிவு செய்யக்கூடியவர்களுடைய சங்கமமும் இங்கே நடைபெற்றது இங்கே நடைபெற்றது நடைபெற்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, சவுதி அரசாங்கத்தினுடைய வசாரத்துல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ்ஜு உம்ராவுடைய அமைச்சகத்தின் கீழ் மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த சங்கமம், இதில் வந்து ஹஜ் உம்ரா ஏற்பாட்டாளர்களுடைய சங்கமமும் ஹஜ் உம்ராவுடைய அமல்கள், அந்த நுசுக்கு கிரியைகள் செய்யக்கூடிய அந்த மியூசியம்லாம் ரொம்ப அழகாக அற்புதமாக டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு சந்திப்பாக இதை நான் கருதுகின்றேன். மூன்று நாட்கள், நேற்றும் இன்றும் நாளையும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறேன். மிக சிறப்பாக அற்புதமாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் மற்ற தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த சுஹதாய உஹத், உஹது யுத்தம் நடந்த இடத்துல அந்த அந்த இடத்த போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அதில் தான் ஜபலர் ருமாத், ஜபலர் ருமாத் இந்த இடத்துல தான் இருக்குது. அந்த ஏரியாவை காட்டியிருக்கிறாங்க.
هذا download.
மதீனத்துல் முனவ்வராவில் இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் சரித்திர புகழ் வாய்ந்த இடங்களுடைய அமைப்புகள். அதில் வந்து மஸ்ஜித் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு, சத்தல் ஹனக்ன்றது மஸ்ஜித் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, முசல்லியாத் கஸ்வா அல் ஹந்தக், அந்த அகழ் யுத்தம் நடந்த இடமில்லை அது, மஸ்ஜித் அலி பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு, பீர் கர்ஸ், பீர் அல் கர்ஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குளிப்பாட்டுவதற்காக தண்ணீர் எடுத்த கிணறு பீர் அல் கர்ஸ். அது மாதிரி மஸ்ஜித் அல் அல் முசல்லா அல் ஹமாமா, மஸ்ஜித் அல் ஹமாமா, மின்தகா சுஹதாய் உஹத், ஹிஸ்ன் பனி வாக்கிஃப், அது மின்தகா பத்ர், பத்ர் யுத்தம் நடந்த இடம், மஸ்ஜித் சுக்கியா, பேர் அல் ஃபகீர், பேர் உஸ்மான் பின் அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு, பேர் அல் ரவுஹா, ரவுஹா, மஸ்ஜிதுல் ஃபசஹ், மௌகா ருவாவா, மதீனத்து மதீனத்து ரூப்தா, அரே ஜபல் சௌர், சௌர் குகை, மஸ்ஜிதுல் பீஆ, ஜபல் வார் ஹிரா, ஜபல் அன்னூர், ஜபல் அன்னூர், ஐன் ஜுபைதா. அந்த இதிலிருந்து மினாலேருந்து வரும்பொழுது ஜுபைதா கோட்டைன்னு சொல்லி வச்சோம்ல, அந்த இதுதான் தண்ணீர் தேக்க தேக்கி தேக்க வச்சு செய்யக்கூடிய அந்த இதுகள். அதே மாதிரி மஸ்ஜித் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாமே அதில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, உலக அரங்கிலிருந்து ஹஜ் உம்ரா ஏற்பாட்டாளர்களுடைய சங்கமம் அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு இறைவசனம், ஓ அத்திமுல் ஹஜ்ஜ ஒல் உம்ரத்தல் இல்லாஹி, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹூக்காக நிறைவேற்றுங்கள் என்ற இறைவசனத்தையும், அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்தும் லிமா பைனஹுமா, ஒரு உம்ராவுக்கும் இன்னொரு உம்ராவுக்கும் மத்தியில் அது பரிகாரமாக அமைகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழியின் அடிப்படையிலும், ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றாதவர்கள் உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே அவங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட வேண்டும் என்றும், இங்கு வந்ததற்கு பிறகு உம்ராக்கள் செய்யும் பொழுது ஒரு உம்ராவுக்கும் அடுத்த உம்ராவுக்கும் மத்தியில் அது பரிகாரமாக அமைகின்றது என்ற ஹதீஸையும் இந்த இடத்திலே உங்களுக்கு பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. த்ரீ டி எஃபெக்டோட த்ரீ டி எஃபெக்டோட இருக்கக்கூடிய காட்சி. ரோயல் மதீனா காபிபா. இங்கே வந்து மதீனா முனவராவில் இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியமிக்க அந்த இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா மப்ஹரா கருவியா வெள்ளியிலான சாம்பிராணி போடுறது. மப்ஹரானா சாம்பிராணி போடுறது, சாம்பிராணி போடக்கூடிய அந்த சாதனங்கள், பாரம்பரியமிக்க சாம்பிராணி போடுறது. இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா கர்னூர் ராபி அஷர் ஹிஜ்ரி பதினான்காம் நூற்றாண்டில் உள்ளது. இது பாருங்க, பதிமூன்றாம் நூற்றாண்டில் இருந்தக்கூடிய பெட்டகம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் உள்ள பெட்டகம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
بأن الأشخاص مبرمرا بإحكام لخدمة الحرمين الشريفين لسنوات وعمل خلالها مشاريع عظيمة واحترام
ஷுக்ரான், ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காபத்துல் முஷர்ரஃபாவில் இருக்கக்கூடிய இந்த திரை மேல் இருக்கக்கூடிய தங்க நூல் இழையால் எழுத வைத்திருக்கப்படக்கூடிய எழுத்துக்கள் இது. இதனுடைய விவரம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் இது செய்யப்பட்டிருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த இடத்துல ஹஜ் உம்ராவுடைய ஏற்பாட்டாளர்களுடைய உலக அரங்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லோரையும் இங்கே சங்கமிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து எல்லா வகையான இதுகளும் காபத்துல் முஷர்ரஃபா, மதீனத்துல் முனவரா, மஸ்ஜிதுன் நபவி எல்லாமே இங்கே வந்து ஒரு நல்ல டிஜிட்டல் மயமாக ஆக்கப்பட்டு எல்லாருக்கும் எல்லா செய்திகளும் இங்கே வந்து சவுதி அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சுருக்குது. சவுதி அரசாங்கத்திற்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப அற்புதமாக அந்த ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோருக்கும் இங்கே வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். ஹஜ் உம்ரா வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை தரணும்னு சொல்லி சவுதி அரசாங்கத்திற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்ற நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
تبغى؟
اختار الخليفة هذا هذا ما شاء الله ما شاء الله ما شاء الله.
Look at the camera.
آه الحمد لله. இந்த இதுல வந்து بس
No, it's a photo.
ஓ
Yeah, yeah.
في هذا لا يجي. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ், உலக அரங்கிலிருந்து மதீனத்துல் முனவ்வரா, மதீனத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வந்திருக்கக்கூடிய ஹஜ்ஜு உம்ரா ஏற்பாட்டாளர்கள் அவர்களுடைய சங்கமம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று நேற்றும் இன்றும் நாளையும் மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இங்கே அழைக்கப்பட்டிருந்தோம். மிக அழகாக அற்புதமாக இந்த சங்கமம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் இந்த இடத்துல ஒரு துவா செஞ்சுக்கிறேன். உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை தந்து இந்த இரண்டு புனித தலங்களுக்கும் வந்து சென்று நம்முடைய துஆக்களை செய்து இதுவரைக்கும் யாரெல்லாம் ஹஜ் உம்ராவுக்காக வந்தார்களோ எல்லோருடைய ஹஜ்ஜையும் உம்ராக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்துல துஆ செய்து கொள்கிறேன். உங்களுடைய ALFALAH HAJJ SERVICE மற்றும் அல்ஃபைஸ் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதில் வந்து மக்கா முக்கர்ரமா காபத்துல் முஷர்ரஃபாவுடைய அமைப்புகள் பற்றி இங்கே பாருங்க.
இந்த இங்கே இருக்கக்கூடிய அந்த சிட்டி வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்க, வித்தியாசமான ஒரு வீடியோ. ஷரீஃபைனில் வந்து உள்ள செய்யப்படக்கூடிய ஏற்பாடுகளை பற்றியான தகவல் இதில் இருக்குது. இது பாருங்க, மினாராத்துல் ஹரமை, மிக்ராத்துல் ஹரமை, குரான் திலாவத்து செய்யக்கூடிய அந்த ஏற்பாடுகள், அது மாதிரி போக்குவரத்துக்காக வைத்திருக்கக்கூடிய இந்த வீல் சேர்களுக்கான ஏற்பாடு, நுசுக் வந்து செல்லக்கூடிய புனித பயணிகளுக்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப மிக அழகாக அற்புதமாக அந்த ஏற்பாடுகளை பற்றி இங்கே வைக்கப்பட்டிருக்குது. இது பாருங்க, இது பாருங்க ஜம்ஜம் தண்ணீர் கொடுக்கறதுக்காக அந்த காலத்தில் வச்சிருக்கக்கூடிய பாரம்பரிய கப், அது பாரம்பரிய அந்த காலத்துடைய இது பாருங்க. அது மியூசியம்ல இருந்தது. பாரப்ப பாரம்பரியமிக்க பாத்திரங்கள், குடுவை. இந்த குடுவையில தான் தவாப் செய்கிறவங்களுக்கு தண்ணீர்கள் வந்து சப்ளை செய்யப்படுதுன்றத அந்த பொருளாகவே நம்ம பார்க்க முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். மஸ்ஜிதுல் ஹரம்ல, காபத்துல் முஷர்ரஃபா மஸ்ஜிதுல் நபவியில இருக்கக்கூடிய மைக் அது. அந்த மைக்குடைய தரம் எப்படிப்பட்ட தரம்ல இருக்குன்றதை அரபியில் போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, அதான் இகாமத் தொழுகைக்காக மஸ்ஜிதுல் ஹராம், அதே மாதிரி மஸ்ஜிதுல் நபவியில் இருக்கக்கூடிய மைக்குடைய தரம். மைக் பாருங்க, இந்த மைக்கில் தான் இமாம்கள், இமாமுல் ஹரமைனி ஷரீஃபை அவங்க தொழுக வைக்கக்கூடிய மைக்குடைய தரம். மாஷா அல்லாஹ்.
இந்த காணொளி உங்களுக்கு ALFALAH HAJJ SERVICE, Al Faiz tours and travels மூலமாக இதை பதிவு செய்து பகிர்கின்றோம். கிஸ்வாவுடைய தங்க நூலை நூல் இழைகளால் நெய்யக்கூடிய காட்சி இந்த இடத்துல அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. தங்க நூலிழையில் தைக்கப்படக்கூடியதாக இருக்குது.